தித்திக்கும் தேன் தமிழ் திக்கெட்டும் பரவட்டும். முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்ற நக்கீரர் வழியில் வந்த நடுவர் அவர்களே, மரத்தின் வேர் போல இருக்கும் நம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களே, அதில் கிளைகளாக இருக்கும் ஆசிரியர் பெருமக்களே, மரத்தின் இலைகளாக இருக்கும் என் அன்புக்கினிய மாணவ நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முத்தான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேர மேலாண்மை என்னும் தலைப்பை புரிந்து பேச்சிலே தரப்போகிறேன் உங்களுக்கு நல்லதோர் விருந்து. அறிவினை என்ப உளவோ கருவியார் காலம் அறிந்து செய்யின். சரியான கருவியோடு சரியான காலத்தில் செய்தால் கடினமான காரியம் என்பது எதுவும் இல்லை என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பே உலக பொதுமறை தந்த ஐயன் வள்ளுவன் நேர மேலாண்மையை குறித்து திருக்குறளில் பதிவு செய்துள்ளார். ஆதி காலத்தில் மனிதன் நேரத்தை சூரியனை வைத்து பார்த்தான். இப்பொழுதோ நாம் கைபேசியில் பார்க்கின்றோம். அன்று சூரியன் இன்று கைபேசி, ஆனால் மாறாதது நேரம் மட்டுமே. காலம் பொன் போன்றது, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், காலமும் நேரமும் யாருக்காகவும் காத்திருக்காது என்னும் முதுமொழிகளின் வாயிலாக காலத்தின் அவசியத்தையும் நேர மேலாண்மையின் முக்கியத்துவத்தையும் நம் முன்னோர் மிக ஆழமாகவும் மிக எளிமையாகவும் நம் முன்னோர்கள் நமக்கு கூறியுள்ளனர். நேர மேலாண்மையின் முக்கியத்துவத்தை பற்றி சில வரிகள் உங்களுக்கு கூற விரும்புகிறேன். ஒரு மணி நேரத்தின் அருமை நம்மை போல தேர்வு எழுதும் மாணவர்களுக்கே தெரியும். ஒரு நுண் வினாடியின் அருமை ஓட்டைப்பந்தய வீரர்களுக்கு மட்டுமே தெரியும். அனைவரின் கடிகாரங்களும் ஒரே நேரத்தை தான் காட்டுகிறது. ஆனால் நேர மேலாண்மையின் முக்கியத்துவம் பலரின் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிறது. நேர மேலாண்மை என்பது நமது திறமையை அதிகரிக்க குறிப்பிட்ட பணிகளில் செலவழிக்க வேண்டிய நேரத்தை திட்டமிட்டு கட்டுப்படுத்தும் செயல்முறையாகும். காலக்கெடுவை நிர்ணயித்தல், செய்ய வேண்டிய வேலைகளை பட்டியலிடல், போதிய ஓய்வு கொடுத்தல், தனக்குத்தானே வெகுமதி கொடுத்தல் ஆகும். நேர மேலாண்மை திறன் தனிநபரால் மட்டுமல்ல, பன்னாட்டு நிறுவனங்களாலும் பயன்படுத்தப்படுகிறது. நேர மேலாண்மை நீங்கள் செய்ய விரும்பினால் இந்த 6 உதவி குறிப்புகளையும் நீங்கள் பின்பற்றலாம். முதலாவது, நேர தணிக்கை நடத்தவும். உண்மையிலே நேரத்தை எங்கே எதற்காக செலவிடுகிறோம் என்பதை கணக்கிட வேண்டும். திட்டமிடுவதற்கும் தினசரி இலக்குகளை அடைவதற்கும் அரை மணி நேரம் ஒதுக்கி தொடங்குங்கள். இரண்டாவது, வரிசைப்படுத்துதல். ஐசனோவர் முறைப்படி முக்கியமான மற்றும் முக்கியமில்லாத, அவசரமான மற்றும் அவசரமில்லாத பணிகளை பட்டியலிட வேண்டும். செய், ஒத்தி வைத்தல், மாற்றி செய், நீக்குதல் முடிவு எடுக்க வேண்டும். மூன்றாவது, கால இடைவெளி. பட்டியலிட்ட பணிகளை செய்து முடிக்க கால அளவை நிர்ணயிக்க வேண்டும். பொமோடோரோ முறைப்படி உங்கள் வேலையை 25 நிமிடமாகவும் 5 நிமிட இடைவெளியாகவும் திட்டமிடல் வேண்டும். இது பெரிய வேலையை கூட மிக எளிமையாக செய்து முடிக்க உதவும். நான்காவது, ஒரு நேரத்தில் ஒரு விஷயத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். ஒரே நேரத்தில் பல விஷயங்களை செய்வது உங்கள் திறமையையும் அறிவாற்றலையும் பாதிக்கும்.
ஐந்தாவது, உங்களுக்கு நீங்களே ஒரு வெகுமதியை கொடுங்கள். அது நம்மை நாமே ஊக்குவிக்க உற்சாகப்படுத்தும். ஆறாவது, கவனச்சிதறல்களை தடுக்க வேண்டும். இவ்வாறாக நேர மேலாண்மை ஒருவரை ஒழுங்குபடுத்தும். இது ஒரு நபரை மேலும் விவேகப்படுத்தும். இது ஒரு நபரின் நம்பிக்கையை அதிகரிக்கிறது. வெற்றி பெற்றவர்கள் திறமையான நேர நிர்வாகத்தை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறார்கள். நினைவில் கொள்ளுங்கள், வெற்றிகரமான நேர மேலாண்மை என்பது குறைந்த நேரத்தில் அதிக பணிகளை செய்வதல்ல. மாறாக சரியான நேரத்தில் சரியான இடத்தில் செயல்பட்டால் இந்த உலகமே நம் கைகூடும் என்பதை தான் திருவள்ளுவர் ஞாலங் கருதின் கைகூடும் காலங் கருதினும் கருதி இடத்தாற் செயின் என்னும் குறள் மூலம் அறிவுறுத்துகிறார். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.